திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
பரிவேலடை சேவலன வாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் மாமுகனை செருவில் சாலை தனியான சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த
அருள் செய்த
அபகார நிந்தை பழனித்தல திருப்புகழ்.
திருப்புகழ்.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். சந்தத்தை பாடுவோம்.
ஒரு
தனதான தந்தன தனதானா தனதான தந்தன தனதானா. ரெண்டே லைன் தான். அபகார நிந்தை பட்டுழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்து அருள் பெறுவேனோ இபமாமுகன் தனக்கிளையோனே இமவான் மடந்தை உத்தமி பாலா ஜபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே திரு ஆவினன்குடி பெருமாளே.
குறியாதே புரியாதே அருள் பெறுவோனோ தமி திருவாவினன்குடி பெருமாளே, பெருமாளே
அபகார நிந்தை பட்டு உழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருட்பெறுவேனோ இபமாமுகன் தனக்கிளையோனே இமவான் மடந்தையும் தமிபாலா ஜபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே.
அருளாதே அறியாத வஞ்சகர் அறியாதே உதேச மந்திர பொருளாலே நான் நினைந்தருள் பெறுவோனோ வாமுகன் யோனே இமவான் மடந்தன் தருவி பாலா மாலை தந்த குருநாதா திருவாவினன்குடி பெருமாளே.
அபகார நிந்தை பட்டுழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருட்பெறுவேனோ இபமாமுகன் தனக்கிளையோனே இமவான் மடந்த யுத்தமிபாலா ஜபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே.
உனை நான் நினைந்தருள் வேணோ நான் மடந்த மாலை தந்த திரு ஆவினன் குடி பெருமாளே. இதற்கான சொல்
இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம்.
பிறர்க்கு செய்த தீமைகளினால் நிந்தனைக்கு ஆளாகி அலையாமலும் நன்னெறியை அறியாத வஞ்சகர்களிடம் சேராமலும் நீ எனக்கு அருளிய உபதேச மந்திரத்தின் பொருளையே துணையாக கொண்டு உன்னையே நான் நினைந்து உன் திருவருளை பெற மாட்டேனோ.
செய்த தீமைகளில் தலைக்காகி உபதேசம் நினைந்து தரேனோ.
யானையின் சிறந்த முகத்தை உடைய விநாயகன் தனக்கு தம்பியானவனே, இமயராஜன் மகளாம் பார்வதி என்னும் உத்தமியின் பிள்ளையே, ஜபம் செய்யக்கூடிய மாலையை எனக்கு அளித்த நல்ல குருநாதனே, திரு ஆவினன்குடி என்னும் பதிக்கு பெருமாளே.
தலையின் சிறந்த முகத்தை உடைய விநாயகன் தானவனே ராஜன் மகளாம் என்னும் தேவியின் பிள்ளையே நானே
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக எல்லாம் ஒரு ஒரு வரியில் அழகாக சொல்லியிருக்காரு. நிறைய பெரிய பெரிய பாடலாக இருக்கும். இன்றைக்கி சின்ன பாடலாக வந்துடுது. அருமையான பாடல். திரு ஆவினன்குடி
கொடி ஆயுதம் கொடி என்னும் பதிக்கு வருமானே
என்னும் பதிக்கு பெருமாளே, நல்ல குருநாதனே, ஜபம் செய்யக்கூடிய மாலை எனக்கு அளித்த உத்தமியின் பிள்ளையே, இமயராஜன் மகளாம் பார்வதி என்னும் தனக்கு தம்பியானவனே, யானையின் சிறந்த முகத்தை உடைய விநாயகன் உன் திருவருளை பெறமாட்டேனோ.
மாலை அணிவித்த பிள்ளையே உடைய விநாயகன் தம்பியான
உன்னையே நான் நினைந்து நீ எனக்கு அருளிய உபதேச மந்திரத்தின் பொருளையே துணையாக கொண்டு சேராமலும் நான் என்னை அறியாத வஞ்சகர்களிடம் அலையாமலும் பிறர்க்கு செய்த தீமைகளினால் நிந்தனைக்கு ஆளாகி அப்படின்னு அருமையாக ஒரு ஒரு வரியில் அழகாக சொல்லிட்டாரு. இந்த மாதிரி பிறர் செய்த தீமைக்கெல்லாம் நான் நிந்தனை ஆகாமல் உன்னுடைய திருவருளை கொடுத்து உன்னுடைய ஜபமாலையும் கொடுத்து என்னை ஆண்டு கொண்டவனே முருகப்பெருமானே, அந்த பார்வதி பெத்த பிள்ளையே, அந்த ஆனைமுகன் தம்பியே அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு.
கொடுத்து ஆண்டவனே யானை ஆனைமுகன் தம்பி முகத்தை உடைய விநாயகன்
குருநாதா அப்படின்னுட்டு கூப்பிட்றாரு. அந்த குருநாதனை நாமும் வணங்கி வழிபாடு பண்ணி பாடுவோம்.
தனக்கு தம்பியானவன்.
அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருட்பெறுவேனோ. இபமாமுகன் தனக்கிளையோனே, இமவான் மடந்தையுத்தமி பாலா, ஜபமாலை தந்த சத்குருநாதா, திரு ஆவினன்குடி பெருமாளே, திரு ஆவினன்குடி பெருமாளே.
அழகான இந்த திருப்புகழை பாடுங்க, படிங்க. நமக்கு நன்மையை தரக்கூடியது. திருப்புகழை பாட பாட நம்ம வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் விளையும். இந்த திருப்புகழை நம்ம பாடி பழனி தல திருப்புகழ் அப்படியே அருமையாக குழைய பாடியிருக்கார் arunagrinathar. இந்த திருப்புகழை நாமும் பாடுவோம். முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு அனுபவங்களையும் சொல்லுங்கன்னு சொன்னீங்க. நானும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதுவும் சொல்லிக்கிட்டு வரேன். எனக்கு இந்த arunagrinathar திருப்புகழ் படித்தப்புறம்தான் முருகப்பெருமானுடைய தலங்கள்லாம் நிறைய தெரிய வந்தது. சிறுவாபுரின்ற ஒரு தலம் தெரிய வந்தது. நான் ரொம்ப நாளாக பெரியபாளையம் அம்மனை போய் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அந்த பெரிய பாளையத்துக்கு எப்படி போகிறது, நமக்கு தனியாக நம்மளுக்கு போகிறதுக்கு முடியாது. ஏன்னா அறியாத வயசில் நாங்கள் எல்லா இடமும் சுற்றினோம். இப்போ வயசாகிடுச்சு, தனியாக போகணுன்னா கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா அவருக்கும் உடல்நிலை சரியில்லை, எனக்கும் உடம்பு சரியில்லை. அதனால் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தோம். திடீர்னு ஒரு நாள் எங்களை டூர் கூட்டிகிட்டு போகிற ஆசிரியர் ஃபோன் பண்ணார். அம்மா, இது ஒரு நாள் டூர் தாம்மா, வாம்மா அப்படின்னார். என்னங்க ஐயா, எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க? இது மாதிரி பெரியபாளையம் போகிறோம்மா, சிறுவாபுரி போகிறோம் அப்படின்னார். எனக்கு அப்புறம்தான் யோசனை, சிறுவாபுரியில் ஒரு முருகர் இருக்கார், குழந்தைகள் போர் புரிந்த இடம்னுட்டு நம்ம இதில் படிச்சிருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த திருப்புகழை எடுத்து படித்து பார்த்தேன். அப்புறம் சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனால், பா என்ன சொல்லுவீங்க, நான் நினச்சி கூட பார்க்கல. அதனால தான் இவ்வளோ நாள் நம்மளை பெரியபாளையத்தா கூப்பிடல பழகுது. நீ இந்த சிறுவாபுரியில் இருக்கிற முருகனை தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் நீ ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து பார்ப்ப அப்படின்னு நினச்சிக்கினாலோ என்னவோ எனக்கு தெரியாது. அப்புறம் நாங்கள் போனோம். போய் அவ்வளோ ஜனம்ன்றதுனால அவ்வளோ பேர் பெரிய வந்து சனிக்கிழமை தான் நாங்கள் போனது. ஆனால் நாங்கள் போய் இறங்கும்போது செவ்வாய் ஓரை, கரெக்டாக செவ்வாய் ஓரையில் போனோம். எப்படிடா நம்ம சாமி பார்ப்போமா, இவ்வளோ கூட்டம் நிற்குதே, இவ்வளோ ஜனம் நிற்குதே, பஸ்ஸான பஸ்ஸு இறங்கி ரொம்ப தூரம் அந்த ரோடெல்லாம் சரியில்லை, ஒரே கல் மண்ணும், இவ்வளோ ஜனங்க வந்து போகிறாங்க.
போரல் வேறு போட்டுங்குது.
அந்த கோவிலாண்டெல்லாம் நல்லா கொஞ்சம் அந்த பொறும்பு கல்லுங்க, குட்டி குட்டி கல்லுங்க, காலை வச்சு நடக்க முடியல வயசானவங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
போரல் போட்டுங்குது வண்டி ஓட்டுது.
எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. இப்போ நாங்கள் வல்லக்கோட்டை போனோம். வல்லக்கோட்டையிலேருந்து கிட்ட தான் கோயில். ஆனால் அந்த கிட்ட அந்த கோயிலுக்கு கொஞ்சம் தூரம் நடக்கிறதுக்குள்ளே அந்த குட்டி குட்டியாக அந்த கல்லுங்க ரோடு சீர் இல்லாமல் அழகு இல்லாமல் வச்சுக்கிறாங்க. காலை ஊனி வயசானவங்க நடக்க முடிய மாட்டேன்து. அந்த மாதிரி அங்கேருந்து அந்த கலங்கள் மண் வெள்ளம் பிறண்டதுக்கு அதுக்கும் அந்த கல்லெல்லாம் நடக்கவே முடியல, கரடு முரடாக இருக்குது.
கரடு முரடாக இருக்குது ரோடு, கரடு முரடாக இருக்குது.
நடந்து வந்தோம். லைன் பார்த்தா கட்டையை கட்டி எவ்வளோ தூரத்துக்கு எவ்வளோ தூரம் இருக்குது.
வண்டி விட்டது அரை கிலோமீட்டருக்கு எல்லாம்
ஆமாம், வண்டியை விட்டு அரை கிலோமீட்டருக்கு மேலே நாங்கள் நடந்து வரோம்.
கூட்டு போய் பாருங்க.
வந்தால் லைன் வேறு ஏகமாக நிற்குது. எங்களை இங்கேயே இறக்கி விட்டு போயிருந்தா லைன்லேயாவது சீக்கிரம் நின்று இருப்போம். நாங்கள் நடந்து வர்றதுங்காட்டியும் எவ்வளோ கொள்ள லைன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் முருகா என்னை வராமல் இருந்த, எனக்கு தெரியாது இருந்த உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஆனால் என் பொண்ணு சிறுவாபுரிக்கு போய் வந்திருக்கா. அவ சொன்னாம்மா நான் சிறுவாபுரிக்கு போயிட்டு வந்தேன். ஆனால் நான் நினச்சி பார்க்கல, நான் சிறுவாபுரி போவேன்னுட்டு நான் போனேன்.
வீடு கட்ட
போனால் அருமையாக முருகப்பெருமானுடைய தரிசனம் அவ்வளோ அழகாக இருந்தது.
பாலசுப்ரமணியம்
அவ்வளோ பாலசுப்ரமணியர் அவ்வளோ அழகாக இருக்கார். ஆனால் கோயில் உள்ளெல்லாம் போக முடியல, வெளியிலேருந்தே தான் பார்க்க முடிஞ்சுது. அருமையாக 4-5 முறை லைனில் நின்று நின்று உள்ளவே அப்படி போயிட்டு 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 அப்படி வந்து பார்த்து சலிக்க பார்த்துட்டு, எப்பா இதோட நான் எப்படா வந்து பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து ஊந்து பிறண்டு எழுந்துட்டு ரொம்ப நேரம் கோயிலில் இருந்துட்டு வந்தோம். அது பெரிய விஷயம். அதுக்கப்புறம் நாங்கள் பவானியை பெரியபாளையத்தால் பார்க்க வந்தோம்.
அதுக்கப்புறம்
ஆடாடா என்ன சொல்கிறது, அம்பாளுடைய தரிசனம் கும்பாபிஷேகத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
கும்பாபிஷேகம் வேலை முடிய போகுது.
இருந்தாலும் வேலை முடிஞ்சிட்டு இருக்குது. நாங்கள் தான் கடைசியாக போகிறோம்.
ரெண்டு நாளில் கும்பாபிஷேகம். 2 நாள்
நல்ல தரிசனம் நல்லா பார்த்துட்டு அருமையாக சேவிச்சுட்டு வந்தோம். அதை தான் நினச்சிக்கினேன், அம்மா பெரியபாளையத்தா எங்களை இந்த முருகனையும் கூப்பிட்டு இவனை காமிச்சு என்னை கூப்பிடணுன்னு தான் இருந்தியாடி அம்மா அப்படின்னு நான் நினச்சிக்கினேன். அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் நம்ம நினச்சின்னு இருந்தோம்னா கரெக்டாக வந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. நான் சிறுவாபுரி முருகனை பார்க்கணும்னு ஒரே நினப்பாக இருந்தேன். இந்த பாட்டை அருணகிரிநாதர் பாட்டை படித்த பிறகு சிறுவாபுரி முருகரை போய் பார்க்கணும், அது அந்த கோயிலை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தேன்.
வீடு கட்டுறது
அப்படி போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த மாதிரி நாம் நினச்சோம்னா நினச்சது நடத்தி வைக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படி எங்களை அழகாக வந்து கூட்டிகிட்டு போய் முதல்ல நாங்கள் சிறுவாபுரி முருகர் தான் போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் மற்ற சுவாமியெல்லாம் போய் பார்த்தோம். அந்த மாதிரி நம்ம நினச்சா கை கூட்டி கூட்டிகிட்டு போயிடுவார். நீங்களும் நினச்சி பாருங்கள். அதே போல் நாங்கள் திருச்செந்தூர் போனதும் பெரிய அனுபவம். நான் தூத்துக்குடிக்கு எங்கள் வீட்டுக்காரரும் நானும் அவங்க மாமா பிள்ளை கல்யாணத்துக்கு போனோம்.
கல்யாணம்
போன உடனே அப்போ எனக்கு இங்கேருந்து திருச்செந்தூர் போகிறவங்க எங்கள் கூட ட்ரெயினில் ஒரு 5-6 பேர் வந்துக்கின்னு இருந்தாங்க.
தாம்பரம் தூரம் இருக்குது.
அப்போ நான் கேட்டேன், எங்கே தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் கிட்ட வான்னா, ஆமாம்மா 35 கிலோமீட்டர் இருக்குமா அப்படின்னாங்க.
35 கிலோமீட்டர். 35 கிலோமீட்டர்.
அப்படியா, நம்ம எப்படி போய் பார்ப்போம் முருகா, நான் உன்னை இவ்வளோ தூரம் வந்துக்கிறேனே, உன்னை சேவிக்கணுமே அப்படின்னு நினச்சேன். போனோம். போய் நாங்கள் குளிச்சு கிழிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெளியில் வர்றோம். யோசனை பண்ணிக்கினே வரேன், எப்படியாவது யாரையாவது பிடிச்சிக்கின்னு நம்ம போய் வந்துடணும், பஸ்ஸில் போய் வந்தால் ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு நினச்சிக்கின்னு புலம்பிக்கினே வரேன். முருகா முருகா முருகா, இவ்வளோ தூரம் வந்து உன்னை பார்க்காத போயிட்டேன்னா என்னடா ஆகுறது. சாயங்காலம்தான் ரிசப்ஷனு, நாங்கள் விடிகாலமாக போய் இறங்கிட்டோம். அப்புறம் இந்த பொழுதுக்கும் எங்கன்னா போய் சுற்றிட்டு வந்துடலாமே அப்படின்னு நாங்கள் யோசனை பண்ணி வெளியில் ரூமை பூட்டிக்கின்னு நாங்கள் வெளியில் வந்து ரிசப்ஷனில் வந்து நிற்கிறோம். இவருடைய மாமாவோட என் ஃப்ரெண்டுங்க தான், எங்கள் இந்த செங்கல்பட்டுக்காரங்க தான்.
பையன்
அவங்க பெரிய சைக்கிள் ஷாப் வச்சுருக்காங்க. அவங்களோட கூட பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நாங்கள் திருச்செந்தூர் போகிறோம், திருச்செந்தூர் போகிறோம்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கார் வரும், கார் வரும். அப்புறம் நான் சொன்னேன், அப்புறம் நம்மளே போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் திருச்செந்தூரா போகிறீங்க அப்படின்னா, ஆமாம்மா அப்படின்னாங்க.
அவ்வளோதான்.
ஏங்க நான் கூட வரேன், நம்ம வேணா கார் புக் பண்ணிக்கிட்டு போகலாம், நாங்கள் வேணா ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு. அப்புறம் இவருடைய மாமா பிள்ளை தான் அனுப்பிச்சி விடுறதுனால, மாமி நீங்களும் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நானும் இவரும் அவங்க கூடவே போயிட்டு முருகப்பெருமானை அங்கேயும் அப்படிதான்ப்பா கூட்டமான கூட்டம். அன்னைக்குன்னு ஏதோ விசேஷம்.
550 ரூபாய் டிக்கெட்டில்
500 ரூபாய் கொடுத்து டிக்கெட்டை வாங்கி எங்களை கிட்ட கூட்டின்னு போகிறேன் எட்ட கூட்டின்னு போகிறேன்னா ஆளையே காணோம்.
டிக்கெட்டு வாங்கிட்டு விட்டுட்டு கூட்டம் விட்டுட்டு வாங்கிட்டு
கும்பலில் தள்ளி விட்டுட்டு போயிட்டான். நாங்கள் நிம்மதியாக போய் பார்த்துருந்தா கூட பார்த்துருப்போம்.
1000 ரூபா மிச்சமாயிரும்.
ஐயோம்மா கடவுளே, எப்படிடா சாமியை பார்க்க போகிறேன்னு மத்தியானம் 1 மணி எங்களுக்கா அன்றைக்கும் என்னவோ விசேஷம் மறந்துடுது.
பார்க்க சொல்ல கிருத்திகை கிருத்திகா என்ன சஷ்டியா
அப்புறம் போயிட்டு நான் சொல்கிறது 2019 ஜூனு கிடையாது, காசிக்கு அப்புறம் தான் போக போகிறோம்,
இப்போ பாரு போயிட்டு வந்த பாருதாம்மா.
அப்புறம் தான் போக போகிறோம்.
அதுக்கப்புறம் தானே 2019 தான்.
அப்புறம் போயிட்டு இது பண்ணிட்டோம், கிட்ட போயிட்டோம். கிட்ட போயிட்டு முருகர் எனக்கு தெரியவே இல்லை. இத்தனைக்கும் மேலே படியில் ஏறி தான் போனோம். முருகர் எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம் எனக்கு கோபமாக வந்துடுச்சு.
அவ்வளோ ஜனம்
கொஞ்சம் எல்லாரும் ஒத்தி போகிறீங்களா இல்லையா, நாங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து வந்து என் முருகப்பெருமானை சேவிக்க வந்திருக்கிறோம், எல்லாரும் மறைஞ்சிக்கிட்டு நிற்கிறீங்களா அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தது தான் முருகர் முன்ன ஓடி வந்து நிற்கிற மாதிரி என்ன அழகு, என்ன அழகு, அடாடாடா.
மாற்றி
அப்படியே அந்த சந்தன காப்பு அலங்காரத்தில் சொல்ல முடியல. அவரை பார்த்த அழகு கண்கொள்ளா இன்னைக்கு கூட அப்படியே என் கண்ணில் நிற்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோ அருமையாக பாருங்க, ஒருத்தர் இல்லை, எல்லாம் கப்புன்னு விலகிட்டாங்க. அவ்வளோ அவ்வளோ கூட்டங்க, அவ்வளோ கூட்டம். என் ஒரு குரல் கொடுத்த உடனே எல்லாரும் விலகிட்டாங்க. அருமையாக மனசு திருப்தியாக பார்த்துட்டு, சரி நம்ம அடுத்தவங்க பார்க்கறதுக்கு நம்ம ஒதுங்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நானாக மனம் வராமல் வந்தேங்க. அப்படி ஒரு காட்சி அருமையாக திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டு கடலில் காலை வைக்காமல் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குன்னு ஓடி போய் கடல் தண்ணியில் இறங்கிட்டு அப்புறம் ஓடணும் பாருங்க. அந்த மாதிரி நேரமே இல்லை.
1 மணிக்கு ஆயிடுச்சு இல்லை டைம்.
அந்த ஒரு நேரத்தில் நாங்கள் வந்து அது முருகப்பெருமானுடைய திருவருள் தானே, அப்படி பார்க்கணும்னு வச்சிட்டோம்னா நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவார். அந்த மனசு இருக்கணும், அவர் மேலே முழுமையான அன்பு இருக்கணும். அப்போ நம்மளுக்கு துணை செய்வார்.
போகணும் போகணும் அப்படின்னு நினச்சோம்னா போக மாட்டோம். அப்படி ஒரு முருகப்பெருமான் மேலே அன்பு இருக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
லோலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
இது வரைக்கும் என்னுடைய சின்ன சின்ன அனுபவங்களை கேட்டீங்க.
திருத்தணி
இன்னும் நிறைய இருக்குது. அது சொல்ல வேண்டிய நேரத்தில் நான் நிறைய சொல்கிறேன். இப்போதைக்கு நிறைய விஷயம் நடந்திருக்குது முருகப்பெருமானால். அதையெல்லாம் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி சின்ன பாட்டு வரும்போது சொல்கிறேன். இது வரைக்கும் நம்மளுடைய பதிவை கேட்டு நல்ல ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
ஆறிரு திறந்த கொடுக்குறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் பெரிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.